ஓகே நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து போட்டுருக்கோம் ஓகேங்களா ஸோ இதனுடைய டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா நான் டெஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் வைக்கிறேன் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் ஜாயின் பண்ணிக்கலாம் இது வந்து ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேஜ் ஓகேங்களா அது சொல்லு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் தமிழ் மட்டும் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அந்த ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நினைக்கிறேன் அதையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிறப்பு தமிழ் புக்கு படிக்கிறதுக்கு வேணும் அதாவது ஸ்கூல் புக் இல்லை ஸ்கூல் புக் இல்லாமல் நாங்களாக ஒன்லைனரில் லைன் பை லைனாக எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம் புக் பேக்கு கலை சொற்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் கவர் பண்ணியிருக்கோம் அந்த பெஸ்ட் புக்கு உங்களுக்கு வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டு ஒரே நம்ம ஒரே நாளில் வீட்டுக்கு வர வச்சிடலாம் ஓகேங்களா அதே மாதிரி எங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் இல்லாமல் ஸ்கூல் புக்கில் வந்து தயாரிக்கப்பட்ட லைன் பை லைனா ஒன் லைனராக கொஷின் வித் ஆன்சராக படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய புக்ஸ் மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் ஆல் சப்ஜெக்ட் புக்ஸு அஞ்சு புக்ஸ் வரும் ஓகேங்களா ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் ஆர்டர் போட்டுக்கலாம் ஒரே நாளில் உங்களுக்கு வீட்டுக்கு ஹோம் டெலிவரி ஆகிடும் புக்ஸ் ஓகேங்களா ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துக்கோங்க இதனுடைய சாம்பிள் பேஜஸ் அதே மாதிரி டெஸ்ட்னுடைய ஷெட்யூல் இதெல்லாம் பிடிஎஃப் டெஸ்கிரிப்ஷன் வைக்கிற நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு என்ன பண்ணிக்கோங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம என்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம் ஓகே இப்போ நம்ம எடுக்க போகிறது வந்து ஃபுல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓகேவா டிஎன்பிசி குரூஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம என்ன பண்ண போறோம் இப்போ ஃபுல்லா நம்ம டைபிஸ்ட் பத்தி என்ன பண்ண பார்க்க போறோம் பார்க்க போறோம் ஓகேங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட் பத்தி தான் நம்ம என்ன பண்ண போறோம் இப்போ நம்ம பார்க்க போறோம் அதேபோது சேஃப் ரேங்க் ஓகேங்களா இப்போ நம்ம சொல்ல போறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ரேங்க் தான் நான் சொல்ல போறேன் புரியுதுங்களா சோ இந்த ரேங்க் ஒரு தான் கிடைக்குன்னு சொல்றதுல இது ஒரு சேஃப்னு சொல்ல போகிறோம் அதை தாண்டியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அது எதனால நான் வந்து பாத்தீங்கன்னா வீடியோவில் சொல்றேன் ஓகேங்களா ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைப் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வேக்கன்சிஸ் இருக்குது வேறு ஆல்ரெடி நான் பிரித்து கேட்டுக்கிறேன் நூற்றி இருபது ஃபால் வேகன்சிஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வேகன்சீஸ் இருக்குது ஓகேங்களா ஸோ இதுக்கு தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம் ஓகேங்களா இதில் ஆட் அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் வேகன்சீஸ் எண்பத்தி மூணு டைபிஸ்டும் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு டைப்பிஸ்ட் வேகன்சிஸும் இருக்குது ஓகேங்களா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரேங்கை வெளியில் கொண்டு போகுது ஓகேவா ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேருத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோட தாண்டி வெளியில் போக போகுது ஓகேங்களா ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மறுக்க முடியாது ஓகேவா சரி ரைட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போ இதெல்லாம் எந்த அளவுக்கு இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் பேஸ் பண்ணி நான் சொல்றேன் இதுதான் ஃபைனல் ஓகேங்களா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கோட்டாவுக்குள்ள முப்பத்தோடு பர்சன்டேஜ் அதெல்லாம் நம்ம பிரிக்கிறது இல்லை ஓகேவா இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்ல்பிசியை கொடுத்த டிஸ்ட்ரிபியூஷன்சிஸ் படி நாம என்ன பண்ண போறோம் இப்போ நம்ம சொல்ல போறோம் ஓகேங்களா ஸோ அதன்படி வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஜென்ரல் கோட்டாவில் வந்து பாத்தீங்கன்னா ஏழுநூத்தி பத்தொன்பது சீட் இருக்குது ஓகேங்களா ஜெனரல் கோட்டாவில் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி பத்தொன்பது சீட் இருக்குது ஓகேங்களா அதே மாதிரி பிசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறுநூற்றி பதிமூணு சீட் இருக்குது ஓகே அறநூற்றி பதிமூணு சீட் இருக்குது அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஏழு சீட் இருக்குது ஓகேங்களா நானூற்றி அறுபத்தி ஏழு சீட் இருக்குது அதேமாதிரி எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தொம்போது சீட் இருக்குது சாட்ஃபால் வேகன்சிஸ் எல்லாமே சேர்த்து நானூற்றி இருபத்தொம்போது சீட் இருக்குது அதேமாதிரி பிசிஎம் பிசிஎம் எடுத்துக்கிட்டால் தொண்ணூற்றி மூணு சீட் இருக்குது ஓகேங்களா டோட்டல் சீட் நான் சொல்கிறது தொண்ணூற்றி மூணு சீட் இருக்குது எஸ்சியை எடுத்துக்கிட்டா எழுபத்தி ஏழு சீட் இருக்குது ஓகேங்களா அதே மாதிரி எஸ்டி எடுத்திங்கன்னா சாட்ஃபால் வேகன்சிஸ் எல்லாமே சேர்த்து ஐம்பத்தி ஒரு சீட் இருக்குது ஓகேங்களா ஐம்பத்தி ஒரு சீட் இருக்குது ஐம்பத்தி ஒரு சீட் இருக்குது ஸோ எஸ்டிக்கு ஓகேவா சரி இதெல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்தி ஓகேங்களா அதாவது ஒரு நார்மல் ஸ்டூடெண்ட்டு அதாவது நார்மலான மென் உமென் ஓகேவா அதே மாதிரி பிளஸ்ஸு பி டபிள்யூடி அதேமாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனு அதே மாதிரி டிடபிள்யூ ஓகேங்களா ஸோ இது இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த வேகன்சி ஓகேங்களா இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஸ்பெஷல் கேட்டகரியை நம்ம மைனஸ் பண்ணிடலாம் ஓகேங்களா இப்போ ஸ்பெஷல் கேட்டகிரி மைனஸ் பண்ணா ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூத்தி அஞ்சு சீட்டு தான் இருக்குது ஓகேங்களா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூத்தி இருவத்தி நாலு சீட்டு தான் இருக்குது டைப்பிஸ்ட் சீட்டு அதே மாதிரி எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது சீட்டு தான் இருக்குது அதே எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டு தான் இருக்குது நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓகேவா அதே மாதிரி பிசிம எடுத்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஸ்டோ எண்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்குது டைப்பிஸ்ட்டு எஸ்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழு தான் இருக்குது மாதிரி எஸ்டியில் எடுத்துகிட்டுனா உங்களுக்கு நாற்பத்தெட்டு சீட்டு தான் இருக்குது ஓகேங்களா ஸோ ஸ்பெஷல் கேட்டகரிலாம் ஒட்டு அதாவது பிடபிள்யூடி மேனு டிடபிள்யூ இவங்க மூணு பற்றி நான் என்ன பண்ணிட்டேன் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஓகேங்களா அதுவும் இல்லாத பேக்லாக் வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அதையும் நான் என்ன பண்ணிட்டேன் மைனஸ் பண்ணிட்டேன் ஓகேங்களா ஸோ இதெல்லாத்தையும் மைனஸ் பண்ணிட்டு வரும்போது இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வராங்க ஓகேங்களா ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனல் நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வேகன்சிஸ் ஓகேவா ஸோ இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் எல்லாமே இப்போ நம்ம போட போகிறோம் ஓகேங்களா சரி ரைட்டு இப்போ வேகன்சிஸ் வந்து ரேங்க் லிஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ஓகேவா அறுநூத்தி அஞ்சுனா ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரைக்கும் ஒரு ஓவரால் ரேங்கில் டைப்பிஸ்ட் ரேங்கில் ஒரு அறுநூற்றி பத்து வருடம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது டைப்பிஸ்ட்டு ஓகேங்களா இது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பற்றி பேசிட்டு இருக்கிறேன் விஓஓஓஓஓஓஓஓஓஓ ஜூனியர் ரெஸ்டாரண்டோ ஸ்டெனோவோ கிடையாது ஓகேங்களா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நான் டைப் பற்றி வந்து தான் பேசிட்டு இருக்கிறேன் இது டைப் பிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட் ஓகேங்களா டைப் பிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட் ஓகேங்களா அஸ் வெல் அஸ் சேஃப் சோன் ஓகேங்களா சேஃப் தான் நான் பேஸ்ட் இருக்கிறேன் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சேர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா சில மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வேக்கன்சிஸ் கூட இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஃபாரஸ்ட்லாம் சில ரோல் பண்ண போது இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது ஓகேங்களா அதெல்லாம் வந்து வரும்போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா நான் சில விஷயங்கள் மட்டும்தான் வச்சு நான் என்ன இது பண்ண போகிறேன் ஓகேங்களா என்ன பண்ண போகிறேன் எதாச்சு இதுக்கு போகிறேன்னா பட் டைப்பிஸ்ட்டு ஜென்ரல் கோட்டாவுக்கு எத்தனை பேர் போக போகிறாங்க ஓகேங்களா டைப்பிஸ்ட்டு ஜென்ரல் கோட்டாவுக்கு எத்தனை பேர் போகிறாங்க அதேமாரி டைப்பிஸ்ட் டு ஜேஏ எத்தனை பேர் போக போகிறாங்க ஓகேங்களா அதேமாதிரி ஆப்ஷன்டிஸ் எவ்வளோ பேர் ஆக போகிறாங்க ஓகேங்களா ஆப்ஷன்டிஸ் ஓகேவா இந்த ஆப்ஷன்டிஸ்லேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் ஆப்ஷன்டிஸ் மட்டும் தான் சொல்கிறேன் வேற ஒரு டைப் ஆஃப் ஆப்ஷன்டிஸ் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அது இந்த இடத்துல சொல்ல முடியாது அது வந்துச்சுன்னா இது வேறு லெவலுக்கு போகும் ஓகேங்களா அதை மட்டும் நான் இந்த இடத்துல சேர்த்தாமல் ஒரே ஒரு டைப் ஆஃப் ஆப்ஷன் தீஸ் மட்டும் நான் இந்த இடத்துல எடுத்துக்கிறேன் ஓகேங்களா இந்த மூணையும் பேஸ் பண்ணி மட்டும் தான் நான் என்ன பண்ண போகிறேன் சொல்ல போகிறேன் ஓகேங்களா ஸோ அதனால் இது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் சோன் ஓகேங்களா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு சேஃப் சோன் ரேங்க் லிஸ்ட்டு ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்டு கிடையாது ஓகேங்களா அப்போ நீங்கள் வந்து ஜென்ரலில் பொறுத்தவரைக்கும் ஜென்ரலில் எடுக்கிறவங்க ஒரு ஆறுநூற்றி பேர் ஓகேங்களா அறுநூற்றி பத்து ஓவரால் ரேங்க் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு ஓகேங்களா கம்யூனல் ரேங்கு பிசியில் ஆயிரத்தி நூறு வரையிலும் டைப்பிஸ்ட் ரேங்க் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்து ஐம்பது டைப்பிஸ்ட் கம்யூனல் ரேங்க் வரலும் கண்டிப்பாக கிடைக்கும் ஓகேங்களா அதேமாதிரி எஸ்சி எஸ்சி பொறுத்தவரையிலும் சாஃப்ட்வேர் வேகன்சிஸ் இருக்குது ஓகேங்களா ஸோ இன்னும் நிறையா பெனிஃபிட்லாம் இருக்குது ஓகேங்களா ஸோ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஓகேங்களா இவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபைனலாக கூட நீங்கள் வச்சுக்கலாம் ஆறுநூறு ரேங்க் வரலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது ஓகேங்களா எஸ்சியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எடுத்து எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரைக்கும் நான் ஃபைனலாகவே சொல்கிறேன் கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு ரேங்க் வரலாம் கன்ஃபார்மாக எஸ்சியில் வந்து பார்த்திங்கனா கிடைச்சிடும் ஓகேங்களா ஸோ அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது ஓகேங்களா நெக்ஸ்ட்டு பிசிஎம் பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரேங்க் வரும் கன்ஃபார்மாக கிடச்சிடும் அதே மாதிரி எஸ்சியை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்திங்கனா எண்பத்தஞ்சு ரேங்க் வரும் கன்ஃபார்மாக கம்யூனிபல் ரேங்காக இங்கே நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே ஜென்ரல் கோட்டாவை தவிர ஜென்ரல் கோட்டா மட்டும் ஓவரால் ரேங்கு ஆறுநூற்றி பத்து வரலும் இருக்கணும் மற்றது எல்லாமே அவங்க அவங்க கம்யூனில் இருக்கிறாங்கன்னு இருக்கணும் பிசினா பிசி கம்யூனல்றாங்க ஆயிரத்தி ஐநூறு இருக்கணும் எம்பிசினா எம்பிசி கம்பெனி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரலும் இருக்கணும் எஸ்சின்னா வரலும் எஸ்சி கம்யூனல்றாங்க டைப் பிஸ்ட்டில் இருக்கணும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்னா பிசிஎம்றாங்க நூற்றி இருபத்தஞ்சு வரலும் இருக்கணும் கம்மி நல்றாங்க ஃப்ரீ தான் அதே மாதிரி எஸ்சியை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியை கம்பெனி எண்பத்தஞ்சு வரலும் இருக்கணும் ஓகேவா எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்மிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அறுபது வருலும் ஓகேங்களா சாஃப்ட்வேர் இருக்கிறதுனால ஒரு அறுபத்தஞ்சு வேக்கன் அறுபத்தஞ்சி எஸ்டி கம்யூனல் ரேங்கு டைப்பிஸ்டில் அறுபத்தஞ்சு ரேங்க் ஊரில் இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஓகேங்களா இவங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து மாறி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இவங்களுக்கு மாறும்போது கண்டிப்பாக எஸ்சி எஸ்டிக்கும் இன்னும் மாறி வரும் ஓகேங்களா ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ரேங்கு ஓகேங்களா இன்னும் கொஞ்சம் ரேங்கு சேர்த்து வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது நான் சொல்கிறேன் ஓகேங்களா அதுக்கான இதை தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு அது வரட்டும் அது வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா அது வந்து வரும் என்ன சார் வேக்கன்சிஸ் ஏதாவது வரும்னு சொல்ல வரீங்களா அப்படின்னா அது அப்படி வந்தால் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுனா இன்னும் கொஞ்சம் ரேங்க் சேர்த்து வரும்னு சொல்ல வரீங்களா அப்படின்னா இல்லை வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் சேர்த்து வரும் இன்னொரு விஷயமும் நம்ம எதிர்பார்க்குறோம் அந்த விஷயம் நடந்தாலும் சேர்ந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேவா அது என்னன்னு நான் சொல்ல ஓகேவா அதனால் கண்டிப்பாக பேக் இது ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னும் சேர்ந்து வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஓகேங்களா ஸோ இதை பார்த்துக்கோங்க இதை வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக எடுத்துக்கோங்க ஓகேங்களா ஆனால் இது ஃபைனல் கிடையாது ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்து சேர்த்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஓகேவா ஓகே பாருங்கள் உங்களுடைய ரேங்க் என்ன மார்க் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா கிடைக்குமா கிடைக்காதான்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் ரிப்ளை பண்ணலாம் ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருமே பண்ணுங்கள் ஓகேவா ஸோ பிசி எம்பிசி எஸ்சி ஓகேவா ஃபுல் அண்ட் ஃபுல் டைப்பிஸ்ட் எல்லாமே கம்பெனி பண்ணுங்கள் மாதிரி டிடபிள்யூ எக்ஸ் சர்வீஸ்மென்னு ப்ளஸ்ஸு என்னது அது பிடபிள்யூ எல்லாமே டைப்பிஸ்ட் முடிஞ்சவங்க உங்களுடைய கம்பெனி விட்றாங்க என்ன அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க கேளுங்க கண்டிப்பாக நான் எந்த எல்லாத்துக்கும் கொஞ்சம் என்ன பண்ணுறேன் ரிப்ளை பண்ணுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருங்க மீண்டும் ஒரு நல்ல வீடியோலமெண்ட் பண்ணலாம் தேங்க்யூ